நலிந்தார்கள் வினை தீர்க்கும் தேவியும் நீ நலம் சேர்க்கும் தண்டுமாரி நாயகி நீ. நலிந்தார்கள் வினை தீர்க்கும் தேவியும் நீ நலம் சேர்க்கும் தண்டுமாரி நாயகி நீ. அறிந்தார்க்கும் அறியார்க்கும் நீ தெய்வம் அறிந்தார்க்கும் அறியார்க்கும் நீ தெய்வம். அம்மா உன் அன்பேதான் பெரும் செல்வம் அம்மா உன் அன்பேதான் பெரும் செல்வம் அம்மா உன் அன்பேதான் பெரும் செல்வம். கொங்குமணி திருநாட்டில் நிலைத்தாயே திரு கோணியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. கொங்குமணி திருநாட்டில் நிலைத்தாயே.